கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து உயிரோடு கூட வைத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் நன்மைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நாம் ஒவ்வொரு நாளும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய பெரிய கிருபையாய் இருக்கிறது. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. அவர் சொல்லுகிறார், அவர் உறுதியாய் சொல்லுகிறார், நிச்சயமா உண்மையா உன்னோட வாழ்க்கையில எதுக்கெல்லாம் பதில் வராமல் இருக்கிறதோ, எந்த காரியத்துக்காக நீங்கள் இவ்வளோ நாள் காத்து கொண்டு இருந்தீங்களோ அந்த காரியத்துக்கு தான் கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு. இவ்வளோ நாள் ஒருவேளை நீங்கள் ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போயிருக்கலாம். நான் இவ்வளோ நாள் நான் ஜெபிக்கிறேன், நான் இவ்வளோ நாள் நான் காத்து கொண்டு இருக்கிற கற்பத்தின் கனிக்காய் ஒருவேளை ஒவ்வொரு மாதமும் காத்து கொண்டு இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் நல்ல காரியம் நடக்காதா? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா? என் வாழ்க்கையில் இருக்கிற அந்த துக்கம் மாறாதா என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டு ஏமாற்றத்தோடு இருந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற காரியம் நிச்சயமாகவே முடிவுண்டு. அன்னைக்கு அன்னாளின் கண்ணீரை கண்டவர் இன்னைக்கு யாரெல்லாம் இவ்வளோ நாள் வரைக்கும் கண்ணீரோடு கூட விண்ணப்பம் பண்ணீங்களோ அதற்கு இந்த வருகிற நாட்களில், இந்த நாள் முதற்கொண்டு வருகிற நாட்களில் கண்டிப்பாகவே நிச்சயமாகவே கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்து முடிவை உண்டாக்க போகிறார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு ஆபிரகாமும் சாராளும் வைத்த விசுவாசத்தை போல உங்களுடைய விசுவாசம் வீண் போகாதபடிக்கு, அந்த நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, போராட்டம், கடன் பிரச்சனை, நெருக்கம், உபத்திரவம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் நெருக்கத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிற காரியம் இன்னைக்கு அது முடிவு வரப்போகிறது. ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் காலையில் இருந்து சாயங்காலம் தொடங்குற வரைக்கும் முடிகிற வரைக்கும் ஒருவேளை போராட்டம், பிரச்சனை, சமாதானம் இல்லை, நெருக்கம், அவமானம், இப்படிப்பட்ட ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம் இன்னைக்கு முடிவு வரப்போகிறது. யாரெல்லாம் அவரை மேல் நம்பிக்கை வைக்கிறீங்களோ, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் மேலே யாரெல்லாம் இன்னைக்கு நம்பிக்கை வைத்து, ஆண்டவரே என்னுடைய ஜெபத்திற்கு நீங்கள் உண்மையாகவே பதில் தருவீங்க, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு என்று சொல்லி யார் நம்புறீங்களோ கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விட்ட கண்ணீருக்கு அவர் முடிவை உண்டாக்க போகிறார். அவர் பதில் தர அவர் வல்லவராயிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியா, நம்ம ஒரு செடியை வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு விதையை போடுறோம் அப்படின்னா, அது வளர்ந்து அதுக்கப்புறமா அது பெருசாகி பூ பூத்து காய் காய்ச்சி அதுக்கப்புறமா அது பழமாக ஆகி அதுக்கப்புறமா தான் நம்மளோட அந்த விதை போட்ட அதனுடைய மகிமை, அதனுடைய பலன் நம்ம அந்த பழத்தில் தான் நம்ம பார்ப்போம், அதனுடைய கனியில் தான் நம்ம பார்ப்போம். அப்போ தான் நமக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் உண்டாகும். விதை போட்ட உடனேயே அது மரமாக மாறிடாது. விதை போட்ட உடனே அது பெரிய கனி கொடுக்கிற செடியோ கொடியோ மாறிடாது. அதுக்கு காத்திருக்கணும். ஆனால் நிச்சயமாகவே போட்ட விதைக்கு ஒரு நாள் பலன் உண்டு, அறுவடை உண்டு. இந்த நாளில் கர்த்தர் சொல்லுகிற காரியம், வெளிப்படுத்துகிற காரியம், யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இவ்வளோ நாள் வரைக்கும் கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து காத்திருந்து ஜெபித்தீங்களோ, அதற்கு இந்த நாளில் தேவன் பதிலை தரப்போகிறார். வருகிற நாட்களிலே தேவன் பதிலை தரப்போகிறார். அதுக்கு முடிவு உண்டு. தேவன் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாய் தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதுக்கு அந்த ஆசீர்வாதத்தை பார்க்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கணும். அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு முடிவு, கண்ணீருக்கு ஒரு முடிவு, கவலைக்கு ஒரு முடிவு, போராட்டத்திற்கு ஒரு முடிவு, கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு, நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருவுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். எங்கள் அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற அன்பு தெய்வமே, ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு யார் யாரெல்லாம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறாங்களோ, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால இதோ ஸ்தோத்திரிக்கிற ஐயா நசரேயனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும், சந்தோஷம் சமாதானம் உண்டாகட்டும். பாதுகாத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.